எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி இரவு சீத்தமிழ் புகழ் ஜீவன், இந்திரஜித், கில்மிஷா, அக்ஷயா கலந்து சிறப்பிக்கும் இசை நிகழ்ச்சி மற்றும் பல்சுவை உணவு விருந்து மிருசுவில் மேங்கோ மென்சனில்.
தவத்திரு வேலன் சுவாமி அவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். தையிட்டியில் அவருக்கு போலீசார் அவர் மீது மேற்கொண்ட அராஜகம் காரணமாக அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் நாளை இலங்கை வருகின்றார். முக்கிய தலைவர்களை சந்திக்கின்றார். தமிழ் மக்களுடைய பிரச்சனை சார்ந்து அவருடைய செயற்பாடுகள் வழமைக்கு மாறாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா? சீன தலைவர் வந்து சென்றிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதி முக்கியத்துவமான நகர்வுகளாக சமீப காலம் இலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட நகர்வுகள் பார்க்கப்படுகின்றன. இந்த நகர்வுகள் மத்தியில் ஜெய்சங்கரனுடைய வருகை வெளிப்படுத்த போகின்ற விடயம் சாதாரணமான ஒன்றாக இருக்குமா? இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. சட்டவிரோதமான விகாரை, தையிட்டியில் அமைக்கப்பட்ட விகாரை, தமிழ் மக்களினுடைய காணிகளை அடாத்தாக பிடித்து உயர் பாதுகாப்பு வலயம் இருக்கின்ற காலப்பகுதியினுள் இராணுவத்தினரால் கட்டுமானம் மேற்கொள்ளப்பட்டு திறக்கப்பட்ட விகாரை. அந்த விகாரை தமிழ் மக்களுக்கு உரித்தான காணியில் சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கின்றது. பிரதேச சபை தீர்மானம் ஒன்றை முன்மொழிந்து அது சட்டவிரோதமான விகாரை என்ற வகையில் ஒரு பெயர் பலகையை வைப்பதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கையினை போலீசார் மீறுகின்றார்கள். அவ்வாறு வைப்பது பொருத்தமற்றது என்று போலீசார் குறிப்பிடுகின்றார்கள். மக்கள் ஜனநாயக ரீதியில் தங்களுடைய உரிமைகள் மீறப்படுகின்ற பொழுது மேற்கொள்ளுகின்ற போராட்டத்தின் பொழுது போலீசார் வன்முறையை பிரயோகிக்கின்றார்கள். இதன் காரணமாக நேற்றைய தினம் ஐவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஒரு மதகுருவாக இருக்கின்ற தவ திரு வேலன் சுவாமி அவர்களை போலீசார் நடந்து நடத்திய விதம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விதமாக இருக்கின்றது. அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் போலீசார் நடந்து கொண்ட விதம் என்பது கேள்விக்குறியான ஒன்றாக இருக்கின்றது. மனித உரிமைகள் ஆணைக்குழு இந்த விவகாரத்தில் எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போகின்றார்கள் என்பது இங்கிருக்கின்ற இன்னும் ஒரு கேள்வி. போலீஸ் உயர்மட்ட அதிகாரிகளின் முன்னிலையில் அவர்களுடைய உத்தரவின் பேரில் தான் அவ்வாறு போலீசாரினுடைய நடத்தைகள் இருந்தது. குறிப்பாக மக்கள் பிரதிநிதிகள் தான் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அதுவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக. தையிட்டி விகாரை பிரச்சனை என்பது மிக நீண்ட காலமாக இருக்கின்ற பிரச்சனை. நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. என்பிபியினுடைய ஆட்சி கடந்த கால ஆட்சிகளை விட வித்தியாசமான ஆட்சி என்று கூறப்பட்டாலும் தற்பொழுது வெளிப்படுத்தப்படுகின்ற விடயங்கள் என்ன?
நேற்றைய தினம் தையிட்டி சட்டவிக சட்டவிரோத விகாரைக்கு எதிராக மக்கள் நடத்திய போராட்டத்தின் போது போலீசார் அத்துமீறி தாக்குதல்களை நடாத்தியிருக்கின்றனர். மதகுரு என்னும் பாராமல் வேலன் சுவாமிகள் மிக கடுமையாக தாக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய அவர் அணிந்திருந்த மாலை பிடுங்கி எறியப்பட்டிருக்கிறது.
அது மாத்திரமல்ல, அந்த மாலை அணிந்த மாலையை இழுத்ததினாலே அவருடைய கழுத்தில் காயம் வந்திருக்கு. இதை விடவும் தள்ளி தள்ளுமுள்ளுகளினாலேயும் அவர் காயப்பட்டு இன்றைக்கு வைத்தியசாலையில், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் ஏற்கனவே நீரிழிவு வைத்தியக்காரர், நீரிழிவு நோய் நோய் நோயில் பாதிக்கப்பட்டவர். அந்த நிலையிலும் கூட இவர்கள் படு மோசகரமாக தாக்கியிருக்கிறார்கள். ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இந்த படுமோசகரமான இந்த தாக்குதலை நான் சிவில் அமைப்புகளாகிய நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இன்றைக்கு சிவில் அமைப்புகள் என்ற வகையில் சமூக விஞ்ஞான ஆய்வு மையம், கிராமிய உழைப்பாளர் சங்கம், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம், குரலற்றவரின் குரல் அமைப்பு, தமிழர் கலை பண்பாட்டு மையம் ஆகிய ஐந்து அமைப்புகளின் சார்பில் இந்த கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆனால் எங்களுடைய மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை நீங்கள் அரச பயங்கரவாதத்தால் தடுக்கின்றீர்கள் என்றால், காட்டுமிராண்டித்தனமாக அவர்களை கைது செய்கின்றீர்கள் என்றால், உங்களுக்கு எங்கிருந்து அந்த அதிகாரம் வந்தது? இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய ஒற்றை ஆட்சி கொடுத்த அதிகாரம்தான் அந்த அளவு மட்டுக்கும் வந்திருக்கின்றது. இதுவே சில நாட்களுக்கு முன்னர் உங்களுக்கு தெரிந்திருக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். இதுவே ஒரு பௌத்த பிக்கு ஒருவர் தமிழ் மக்களை கண்ட துண்டமாக வெட்டி கொள்வேன் என்றார். ஆனால் இதே அளவுக்கு அங்கு சட்டம் வேலை செய்ததா என்று கேட்டால் இல்லை. இங்கே சிங்கள மக்களுக்கு ஒரு நியாயமும், பௌத்த துறவிகளுக்கு ஒரு நியாயமும், தமிழ் மக்களுக்கு வேறொரு நியாயம் இழைக்கிற முறையில்தான் இன்றைய இலங்கையினுடைய ஒற்றை ஆட்சி இருக்கின்றது. மிக தெளிவாக சொல்ல வேண்டுமா என்றால், ஏன் இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் சிவில் சமூக மையங்கள் எதற்காக இந்த ஒற்றையாட்சி அரசியல் அமைப்பை எதிர்க்கின்றோம் என்றால், தொடர்ச்சியாக நாங்கள் இது தமிழ் மக்களுக்கு நியாயமில்லை என்று சொல்கின்றோம் என்றால், அது சிங்கள பௌத்த மேலாதிக்கத்துக்கு அடிபணிந்து கிடப்பதனால் தான் நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்க்கின்றோம். நாங்கள் சொல்லுகின்ற விஷயம் என்னவென்றால், இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி கதிரையையும் நீங்கள் தாராளமாக அவர்களிடமே கையெழுத்தி விடுங்கள், ஒரு பிக்குவை அமர்த்திவிட்டு அப்படியே இருந்து விடுங்கள். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தெளிவாக கேட்கிறோம் என்னென்றால், இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த வடகிழக்கு மாகாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எம்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீர்கள்? உங்களை என்னத்துக்காக மக்கள் அனுப்பினவர்கள்? இந்த மக்கள் தங்களுடைய பிரச்சனையை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து கதைப்பீங்கன்னு தான் உங்களை நம்பி அனுப்பினவங்க. நீங்கள் இதுவரைக்கும் அவங்களோட அரசியல் தீர்வு குறித்து ஏதாவது வாய் திறந்திருக்கிறீங்களா? இல்லாட்டா இந்த பிரச்சனை குறித்து நீங்கள் என்ன நிலைப்பாடு என்று சொல்லிக்கிறீங்களா? தயவு செஞ்சு நாங்கள் சொல்கிறோம் என்னவென்றால், நீங்கள் பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக அரசாங்கம் செய்யப்பட்டது பிழை என்று சொல்லுங்கள். பிழை என்று சொல்லிவிட்டு பதவி விலகுங்கள், உங்களை மக்கள் போற்றுவார்கள்.
திருகோணமலையில் புத்த சிலை ஒன்று வைக்கப்பட்டதன் விவகாரம் இந்த அரசாங்கத்தினுடைய உண்மை முகத்தை வெளிப்படுத்தியது. அதன் பின்னர் என்பிபியினுடைய முக்கியஸ்த முன்னாள் சபாநாயகர், இதுவரை அவருடைய டாக்டர் பட்டம் தொடர்பில் சரியான வெளிப்படுத்தல்கள் இல்லை. அவர் ஒரு விபத்தை ஏற்படுத்தினார், அவர் குடிபோதையில் அந்த விபத்தை ஏற்படுத்தினார் என்று குற்றச்சாட்டுக்கள் உண்டு. உடனடியாக அது தொடர்பிலான எந்தவிதமான பரிசோதனைகளையும் போலீசார் மேற்கொள்ளவில்லை. என்பிபியை சேர்ந்தவர்கள் போதை போதை வர்த்தகத்துடன் தொடர்புபட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். போலீசாருக்கு அடித்ததாக போலீசார் அடித்ததாக மாற்று குற்றச்சாட்டுக்கள் இதே என்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது உண்டு. உண்மையில் கலாச்சார ரீதியில் அரசியல் கலாச்சாரம் என்பது மாற்றமடைந்திருக்கின்றதா? என்பிபியும் தன்னுடைய அதிகாரத்தை பாதுகாப்பதற்காக பிடிஏ கொண்டு வருகின்றது. தற்பொழுது பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டாலும் அதுவும் அரசாங்கத்துக்கு சகலவிதமான அதிகாரங்களையும் போலீசார் இராணுவத்துக்கு வழங்குகின்ற ஒரு சட்டம்தான். மனித உரிமைகள் தொடர்பில் எந்த விதமான கவலைகளும் இன்றி ஆட்சி அதிகாரத்தை பாதுகாப்பதற்காக கொண்டு வரப்படுகின்றது. அரசியல் கலாச்சாரம் எந்த வகையிலும் மாறவில்லை என்பதனை இவை வெளிப்படுத்துகின்ற ஒரு விடயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனை கடந்து இலங்கையில் டித்வா சூறாவளியினுடைய தாக்கத்தின் உடனடி விளைவுகளாக அமெரிக்காவினுடைய விமானங்கள் இலங்கையினுடைய சகல விமான நிலையங்களுக்கும் சென்று வந்தமை ஒரு முக்கிய நகர்வாக பார்க்கப்படுகின்றது. ஏனெனில் ஒரு இடத்தில் அந்த உதவி பொருட்களை இறக்காமல் இலங்கையினுடைய சகல துறை சகல விமான நிலையங்களுக்கும் சென்று வந்தமை என்பது அமெரிக்கா தன்னுடைய பலத்தை இலங்கையில் காட்டுவதாக, இதன் மூலம் இந்தியாவுக்கு ஏதோ ஒரு வகையிலான சமிக்ஞை ஒன்றை வெளிப்படுத்தியதாக சர்வதேச அரசியல் விமர்சனர்கள் விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது சீனாவினுடைய மூன்றாம் கட்ட தளபதி இலங்கைக்கு வருகை தருகின்றார். அதே போன்று இந்தியாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் நாளை தினம் இலங்கைக்கு வந்து மிக முக்கியமான தலைவர்களை சந்தித்து பேசவிருக்கின்றார். குறிப்பாக தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகளையும் அவர் சந்தித்து பேச இருக்கின்றார். தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் சார்ந்து, அதாவது தேசிய இனப்பிரச்சனை சார்ந்து இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்பது பதிமூன்றாவது திருத்தம். தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகளின் ஒரு சாரா பதிமூன்றாம் திருத்தம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கூறினாலும் அவர்கள் தீர்வு என்று வருகின்ற பொழுது சமஷ்டி என்று கூறுவார்கள், அல்லது சமஷ்டி குணாம்சம் கொண்டதாக இருக்க வேண்டும் என்று கூறுவார்கள். தற்பொழுது எந்த வகையில் இந்த அரசாங்கத்துடன் இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று தமிழ் தரப்பினர் தங்களுடைய சந்திப்பை மேற்கொள்ளப் போகின்றார்கள் என்பது இன்னும் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அதே நேரம் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இந்திய வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் இலங்கைக்கு வருகை தரவில்லை. தன்னுடைய நாட்டினுடைய நலன் சார்ந்துதான் அவர் வருகை தருகின்றார். டித்வா சூறாவளியினுடைய ஒரு செயற்திட்டமாக அவருடைய வருகை இருந்தாலும் உண்மையில் இது ஒரு சர்வதேச அரசியலில் மிக முக்கியமான வருகையாக பார்க்கப்படுகின்றது. இலங்கை தீவில் யார் ஆளுகை செலுத்துவது என்பது தொடர்பில் மிகப்பெரிய ஒரு போட்டி நிலைமை என்பது இலங்கையை சுற்றி இருக்கின்றது. அந்த நிலைமையினுடைய தொடர்ச்சியாகத்தான் ஜெயசங்கருடைய வருகை பார்க்கப்படுகின்றது.
இலங்கை வருகின்ற ஜெயசங்கர் அரசாங்கத்துக்கு எந்த வகையான ஒரு நெருக்குவாரத்தை கொடுப்பார்? குறிப்பாக வெளிவிவகார அமைச்சருக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற இந்திய துணை தூதரகத்தை இங்கிருக்கின்ற மீனவர்கள் அடித்து விரட்டுவோம் என்று குறிப்பிட்டதெல்லாம் இந்த விவகாரங்களின் மிக முக்கியமான புள்ளிகளாக பார்க்கப்படும். அந்த அளவு தூரம் யாழ்ப்பாணத்தில் இந்தியாவினுடைய தூதரகத்தை வெளியேற்றி சீன அமெரிக்க தூதரங்களுடைய இருப்பை உறுதி செய்யும் வகையில் மீனவர்கள் கருத்து தெரிவித்தார்கள். எனினும் அந்த மீனவர்களின் பின்னால் என்பிபி இருக்கின்றது. குறிப்பாக கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் இருக்கின்றார் என்ற ஒரு கருத்து பரவலாக பேசப்படுகின்றது. இது சமூக வலைதளங்களிலும் பேசப்படுகின்றது, மீனவர்கள் மத்தியிலும் பேசப்படுகின்றது. ஆகவே உண்மையில் இது என்பிபியினுடைய ஒரு நிலைப்பாடா, இந்தியாவுக்கு மாற்றாக சீனாவை நிலைநிறுத்துகின்ற கொள்கையின் ஒரு வெளிப்படுத்தலாக இந்த விடயத்தை பார்க்க வேண்டி இருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்கள் சார்ந்து, இலங்கையினுடைய வெளிநாட்டு கொள்கை சார்ந்து, இலங்கை உள்நாட்டில் மேற்கொள்ளுகின்ற நடவடிக்கைகள் சார்ந்து எந்த விதமான அழுத்தங்களை ஜெயசங்கர் இலங்கையினுடைய அரசாங்கத்துக்கு வழங்குவார்? அரசாங்கம் பல்வேறு நிதி வருகைக்காக காத்திருக்கின்றது. குறிப்பாக ஐஎம்எஃப் தன்னுடைய நிதியினை விடுவித்திருக்கின்றது, இலங்கை அவசர காலமாக கோரிய அந்த நிதியினை. அதனைத் தொடர்ந்து பொருளாதார ரீதியில் மிகப்பெரிய ஒரு நிதி தேவைப்படுகிறது. சுமார் ஏழு பில்லியன் நிதி தேவை இலங்கைக்கு. சுமார் நூறு மில்லியனுக்கு மேற்பட்ட நிதி தான் இலங்கைக்கு கிடைத்திருக்கின்றது. ஆகவே ஒரு சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை நடத்துவதற்கு இலங்கை முன் வந்திருக்கின்றது. இது எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கையாக இருந்தது. ஆகவே அதனுடைய தொடர்ச்சியாக ஜெயசங்கருடன் இலங்கையினுடைய அரசாங்கம் இந்த விடயம் சார்பில் வெளிநாட்டு முதலீடுகள் மற்றும் நன்கொடைகளை இந்தியாவிலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு சில பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எந்த வகையில் இந்த பேச்சுக்கள் அமையும் என்பதை நாளைய தினம் பார்ப்போம் விரிவாக. இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.